Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ப்ரொமோ வந்து ரொம்பவே எமோஷனலாக இருந்துச்சு, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இங்கே பார்த்தோம்னா நம்ம Karthik வந்து ரேவதி மருதாணி வைக்க சொன்னதும் திட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ அதை நினச்சி மொட்டை மாடியில் நின்று ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. அப்படின்னு பார்த்து மயில் வந்து என்ன ஆச்சு ரேவதி, ஏன் ஒரு மாதிரி அழுதுட்டுருக்க அப்படின்னு போதும் Karthik வந்து என் மேலே உசுரா இருக்காருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் அடிபட்டு கிடந்தப்போ கூட அவர் வாயாலேயே I love you சொன்னதும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஆனால் எதுக்காக அவர் தன் காதலை மூடி மறைக்காருன்னு தான் புரியல மாமா. நீங்கள் தான் எப்பவும் அவர் கூடவே இருக்கீங்கல்ல, உங்களுக்கு எது தெரிஞ்சா சொல்றீங்களா அப்படின்னதும் உடனே மயில் வந்து நீ சொல்றது சரிதாமா, நீ உயிருக்கு போராடிட்டு இருந்தப்போ மா சகல வந்து உன் மேல எவ்வளோ பாசமாவோ அக்கறையாவோ இருந்தான்னு எனக்கு தான் தெரியும். சொல்ல போனா உன்னை விட சகலைக்கு உன் மேல காதல் அதிகம் ரேவதி அப்படின்னதும் என்ன மாமா சொல்றீங்க? ஆமா இங்க பாரு, இப்போ உன் மேல அன்பு அக்கறை காமிச்சிட்டு கடைசியில அத்தைக்கு நீ தான் அவன் தான் ராஜ சேதுபதியோட பேர் என்ன தெரிஞ்சா கண்டிப்பா அத்தை சகலைய வீட்டில் இருக்க விட மாட்டாங்க, வீட்டை விட்டே விரட்டி அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா உன்னை ஏமாத்துனதா போய் போயிடும்ல, அதனாலதான் சகல உன்கிட்ட ஒதுங்கியே இருக்கான் அப்படின்னு போதும் இதைக்கிட்ட ரேவதி அதிர்ச்சியாகி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னா நான் தான் Karthi வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா மாமா? ஆமா ஆமா, சகல உண்மையில உயிரே வச்சிருக்கான் அப்படின்னு போதும் ரேவதி ரொம்ப ஹாப்பியாகி நேரா ரூமுக்குள்ள போறாங்க. அங்க பார்த்தோம்னா Karthik போய் இங்க பாரு, எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, எங்க நீ தான் ராஜ சேதுபதியோட பேருன்னு அம்மாவுக்கு தெரிஞ்சா அவங்க உன்னை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா நீ என் மேல காட்டின அன்பால நானும் எங்கே போயிடுவேன்னு தானே இத்தனை நாளா உனக்குள்ள இருந்த காதல ஏத்துக்காம இருந்துட்டு இருக்க சொல்லு அப்படின்னு போதும் Karthi வந்து எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க. இங்க பாரு, இதுக்கப்புறமும் உன்னால் என்னால உன்னை பேஞ்சிருக்க முடியாது ராஜா, என்னால முடியல, தயவு பண்ணி என்ன ஏத்துக்கோ அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டதும் Karthik ஒரு மாதிரி போயிடுது. உடனே ரேவதி கண்ணுல வந்த தண்ணீரை தொடச்சிட்டு ரேவதியை வந்து கட்டி அணைச்சிக்கிறாங்க. ரேவதியும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இங்க பாரு, நான் இப்போ சொல்ற ரேவதி, உன் மேல உயிரே வச்சிருக்கேன், பின்னாடி அத்தைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் வாழ்க்கை, அதை நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு போது இங்க பாரு Karthi, என்ன நடந்தாலும் சரி, என் அம்மா என்ன வீட்டை விட்டு துரத்துனாலும் சரி, உன் பாதை எதுவோ அதான் என்னோட பாதையும். அது மட்டும் கிடையாது, இந்த வீட்டுக்காகவும் எங்களுக்காகவும் நீ நிறைய பண்ணிருக்க ராஜா. அப்படிப்பட்ட உன்னை அவ்வளோ சீக்கிரம் அம்மா நன்றி மறந்து துரத்த மாட்டாங்க, அதுக்கு நான் கேரண்டி. ஒரு வேளை துரத்துனாங்கன்னா உன் கூடவே நானும் வந்துடுவேன். ஏன்னா நீ கட்டின தாலி என் கழுத்துல இருக்கு, நான் காதலிக்கிற என் புருஷன் கூடவே நானும் கிளம்பிடுவேன் அப்படின்னு போதும். இங்க பாரு, அப்படியெல்லாம் பேசக்கூடாது ரேவதி, பின்ன நீ என்ன விட்டுட்டு போனா நான் இந்த வீட்டுல இருப்பேன்னு நினைக்கிறியா? நான் இல்லாமலே போயிடுவேன் அப்படின்னு போதும். இங்க பாரு, ஆகும்னா இதையே பேசிட்டு இருக்காத, அவ்வளோதான் அப்படின்னு போதும். சரி, நான் இப்படிலாம் பேசக்கூடாதுன்னா நீ என்னை காரணத்தை கொண்டும் தனியை விட்டு போகக்கூடா, புரியுதா அப்படின்னதும் சரின்னு சொல்லிக்கிறாங்க. சரி, உன் மடியிலேயே படுத்து தூங்கட்டுமா அப்படின்னதும் கார்த்தியும் சரின்னு சொல்லிட்டு ரேவதியை அவங்க மடியில வந்து படுக்க வைக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் கார்த்திக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம கா ரேவதியை காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம், ரேவதிக்கும் தெரிஞ்சிருச்சு பின்னாடி என்ன நடக்க போகுதோ என்ன நடக்க போகுதோன்னு தெரியாம கார்த்தி யோசனையாவே இருக்காங்க. என்ன ஆச்சு, அம்மாவை நினைச்சு யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு ரேவதி கேக்குறாங்க. ஆமா, இங்க பாரு ராஜா, பின்னாடி நடக்க போறத பத்தி யோசிச்சோம்னா முன்னாடி வாழ்ற வாழ்க்கை வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்காது. அதனால நீ எதை பத்தியும் யோசிக்காத, கண்டிப்பா அம்மா உங்களை புரிஞ்சுப்பாங்க. நானும் உன்னை ஆரம்பத்துல தப்பா தானே நினைச்சேன், நான் உன்னை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி அம்மாவும் உன்னை புரிஞ்சுக்கிட்டு நீ பண்ணதுல எந்த தப்பும் இல்லைன்னு உணருவாங்க அப்படின்னு போது நீ சொல்றது நடந்தா சரிதான்ங்கிற மாதிரி Karthi வந்து ரேவதி கூட ஆறுதலா பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதோட பார்த்தோம்னா.